தமிழ் தொலைக்காட்சிகளில் அதிக சீரியல்களை மக்களுக்கு பிடித்தமான கதைக்களத்துடன் கொடுத்து வருகிறது சன் டிவி. காலை தொடங்கி இரவு வரை பல சீரியல்களை ஒளிபரப்பி வரும் சன் டிவி இன்றளவிலும் டிஆர்பி ரேட்டிங் படி முதலிடத்தில் இருந்து வருகிறது. சன் டிவியில் எண்ணற்ற சீரியல்கள் இருந்து வருகிறது. அந்த வகையில் மதியம் இரண்டு மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் இலக்கியா. இந்த சீரியலில் இலக்கிய கதாபாத்திரத்தில் ஹிமா பிந்து நடித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் சித்தி டூ சீரியல் மூலம் பிரபலமான நடிகர் நந்தன் லோகநாதன் இந்த சீரியலில் ஹீரோவாக நடித்து வருகிறார். அதுபோக ரூபஸ்ரீ, மீனா வேம்புரி, சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார்கள். இதயத்தை திருடாதே சீரியல் மூலம் ரசிகர்களை கவர்ந்த ஹிமா பிந்து இந்த சீரியலிலும் யதார்த்தமான நடிப்பை கொடுத்து வந்தார். ஆனால் சீரியல், சினிமா என இரண்டிலும் கவனம் செலுத்த முடியாத காரணத்தினால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகிறது. இந்த சீரியல் எந்த தொந்தரவும் இல்லாமல் செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் கனத்த இதயத்துடன் சீரியலில் இருந்து வெளியேற முடிவு எடுத்ததாக அறிவித்துள்ளார். தன்னுடைய இந்த முடிவை யாரையாவது வருத்தப்பட செய்தால் அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக கூறியுள்ளார். மேலும் தற்போது புதிய இலக்கியமாக கண்மணி சீரியல் பிரபலம் ஷாம்பவி நடிக்க தொடங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனத்த இதயத்துடன் இலக்கியா செட்டில் இருந்து வெளியேற முடிவெடுத்திருக்கிறேன். உங்களை இந்த முடிவு பாதித்திருப்பதற்கு என் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக நீங்கள் வருந்தாதீர்கள். சீரியலையும் படத்தையும் பேலன்ஸ் செய்வது மிகப்பெரிய விஷயம். இது எனக்கு மட்டுமல்லாது இலக்கியாவில் என்னுடன் நடிக்கும் சக நடிகர்களுக்கும் திறமை வாய்ந்த டெக்னீஷியன்களுக்கும் பொருந்தும். இது ஒருவித பிரஷரையும் மன அழுத்தத்தையும் இதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் ஏற்படுத்துவதை நான் உணர்ந்தேன். இந்த ப்ராஜெக்டை இது சீர்குலைப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நிமிடம் வரை இலக்கியாவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய தொடர் அன்பையும் ஆதரவையும் இந்த தொடரில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தொடர்ந்து கொடுங்கள். என்னை புரிந்து கொண்டமைக்கும் என்னுடைய முடிவுக்கு பக்கபலமாக என்னுடன் இருப்பதற்கும் நன்றி என குறிப்பிட்டிருக்கிறார். இவருக்காகவே இந்த சீரியலை பார்த்த ரசிகர்கள் என பலர் இருக்கிறார்கள். ஆனால் இப்போது பட வாய்ப்பு தேடி செல்லவிருக்கும் ஹிமா பிந்து இந்த சீரியலில் இருந்து விலகுவது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.